SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று வைகாசி மாதம் 16ஆம் நாள், மே 30 வெள்ளிக்கிழமை, சதுர்த்தி திதி, புனர்பூச நட்சத்திரம். இன்று முழுவதும் புனர்பூச நட்சத்திரம், சித்த யோகம் இன்று முழுவதும் நல்ல நாள். இன்று நல்ல நேரம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரைக்கும், மதியம் வந்து 12 மணி முதல் 1:30 மணி வரைக்கும் வந்து நல்ல நேரங்க. சூலம் மேற்கு, பரிகாரமா வெல்லம் சாப்பிட்டுட்டு போங்க. மேஷராசிக்கு வந்து நீங்க ஒரு எழுத்தாளராக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கலைத்துறையில இல்ல சின்ன திரையில ஒரு எழுத்தாளர் நீங்க. அப்போ உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும், நன்மைகள் எல்லாமே தேடி வரும். வேலைகளில் தைரியம் வெளிப்படும். சுபகாரியம் சார்ந்த சில முயற்சிகள் எல்லாமே எடுப்பீங்க. சுபகாரியங்கள்ல என்ன, ஒரு வீடு வாங்குறது, திருமணம் சம்பந்தமான விஷயம், குழந்தைகளை வந்து ஸ்கூல்ல சேர்க்கிறது, காலேஜில் சேர்க்கிறது, இப்படி ஒரு சுபகாரிய நிகழ்வுகள் எல்லாமே அந்த முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. ரிஷபராசிக்கு வந்து திடீர் பண வரவு வந்து இன்னைக்கு இருக்குங்க. ஆனால் உங்களுடைய பேச்சுக்கள் மூலமாக பிரச்சனைகளும் வந்து இன்னைக்கு இருக்கு. ரொம்ப கவனமா பார்த்து பேசுங்க. பேச்சின் மூலமாக வருமானமும் இன்று வரும். ஓகேங்களா? முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. மிதுன ராசிக்கு வந்து கூட்டு தொழில் ஆர்வம். கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து ரொம்ப ஆர்வமா எல்லா வேலையும் பார்ப்பீங்க. பாராட்டுக்கள் என்று உங்களுக்கு உண்டு. வேலைகளில் சுறுசுறுப்பா எல்லா வேலையும் ரொம்ப அழகா பார்ப்பீங்க. குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. கடகராசிக்காரங்க வந்து இன்னைக்கு பயணங்கள் இருக்கின்றது, கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கு. உணவு விஷயத்துல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் இன்று உங்களுக்கு அமையும். துர்க்கை வழிபாடு பண்ணுங்க. சிம்ம ராசிக்கு வந்து தொழிலில் வியாபாரத்தில் லாபங்கள் கூடக்கூடிய மிக மிக சிறப்பான நாள், மனமகிழ்வான நாள் இன்னைக்கு. பதவி உயர்வு வந்து உங்களை தேடி வரக்கூடிய நாள். இந்த பதவி உயர்வு வரும் பொழுது என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஓகேன்னு சொல்லிடணும். ஒண்ணுக்கு ஒண்ணே ஓகே சொல்லிடணும். ஓகேங்களா? எதனால அப்படின்னா உங்களுடைய திறமையை பார்த்தா பதவி உயர்வு உங்களை தேடி வருது. அப்போ ஒண்ணுக்கு ஒண்ணே ஓகே சொல்ல மிக மிக சிறப்பு. இன்று ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க. கன்னி ராசிக்கு வந்து வேலைகளில் கவனம் இன்னைக்கு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. பயணங்கள் இருக்குங்க, சரிங்களா? வேலை தொடர்பான ஒரு பயணம், அதாவது குடும்பம் தொடர்பான ஒரு பயணம் இருக்கு. தொழில் தொடர்பான ஒரு எண்ணம் வந்து இன்னைக்கு இருந்துட்டே இருக்கும். தொழில் வந்து இன்னும் முன்னேறணும், இன்னும் லாபத்தை நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்களோட மைண்ட்ல இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க. துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து தந்தை வழி மூலமாக நன்மைகள், முயற்சிகளில் வெற்றிகள், பெரியவர்களுடைய ஆசீர்வாதங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நல்ல விஷயங்க. பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் வந்து உங்களுக்கு வரும். முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வந்து மனதில் கொஞ்சம் குழப்பம் இருந்துருக்கும். வேலையில வந்து கொஞ்சம் ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. நம்ம ரெகுலரா பாக்குற வேலை தானு சொல்லி கொஞ்சம் அலட்சியமா இருப்போம். அங்கதான் பாத்தீங்கன்னா பிரச்சனை வந்துடும். எதிர்பாராத ஒரு பணவரவு வந்து இன்று உங்களுக்கு இருக்கு. கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து இன்னைக்கு சந்திராசிரமம் இருக்கிறதுனால கேட்டை நட்சத்திரக்காரங்க எல்லா வேலையிலிருந்து ரொம்ப கவனமா பார்த்து நடந்துக்கோங்க. மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க. தனுசு ராசிக்கு வந்து வேலையில் ஆர்வம், எவ்வளவு அழகா வேலைகளை பார்ப்பீங்க. ஓகேங்களா? கூட்டு தொழில வந்து ஒரு லாபம், கூட்டு தொழில் பண்றவங்களுக்கு வந்து லாபங்கள் இன்று அதிகரிக்கும். நண்பர்கள் மூலமாக உதவிகளும் உங்களை தேடி வரக்கூடிய நாள். மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க. மகர ராசிக்கு வந்து இன்று பயணம் இருக்கின்றது, விரயம் இருக்கின்றது, எதிரிகள் மூலமாக தொல்லைகளும் இருக்கு. அதே நேரத்துல தொழில் சார்ந்த சில முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. முதலீடுகள்லாம் என்னங்க, அது ஒரு கோடிக்கணக்கான ரூபாயில முதலீடு பண்றது கிடையாதுங்க. ஓகேங்களா? நம்ம வந்து நம்ம 1000 2000 முதலீடு பண்ணா கூட வந்து அதுவும் ஒரு முதலீடு தானே வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து நம்ம ஒரு சின்னதாக ஒரு எலக்ட்ரீஷியனா ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம், அதுக்கான உபகரணங்கள் வாங்குறது இருக்கு இல்லைங்களா, அதுவுமே வந்து முதலீடு தான். ஓகேங்களா? இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க. கும்பராசிக்காரங்களுக்கு வந்து தொழில் வியாபாரம் லாபம் அதிகரிக்கக்கூடிய நாள். காரியங்களில் வெற்றிகள், மனமகிழக்கூடிய மிக மிக சிறப்பான ஒரு நாள். உங்களுடைய மனதால் நினைத்த காரியங்களில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், லாபங்கள் கூடும். இன்று சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. மீன ராசிக்கு வந்து வேலை தேடக்கூடிய ஒரு எண்ணம் வந்து உங்களுக்கு எப்ப இருந்துட்டே இருக்குங்க. இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாவே இருக்கும். ஓகேங்களா? தொழிலில் முதலீடுகள் எல்லாமே பண்ணுவீங்க. பயணத்தில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக் கொள்ளுங்கள். ஓகேங்களா? ரொம்ப கேர்லெஸ்ஸா இருக்காதீங்க. இன்று மகாவிஷ்ணு வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. இதுவரைக்கும் 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய SHRINITHI JOTHIDAM சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.